Chinna Marumagal next week new promo. Tamil Selvi வீட்டுக்கு வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. தமிழ், நீ அப்படி ஒரு விஷயத்த சொல்லியோ மாப்பிள்ளை சந்தோஷப்படல பத்தியான்றாங்க. அம்மா இங்கே பாரும்மா, ஏற்கனவே ஒரு பொய்யை சொல்லியிருக்கோம், இதுவும் பொய்யா இருக்கும்னு சொல்லிட்டு மாமா நினச்சிட்டாரு. மாமா பக்கம் இருந்து நம்ம யோசிக்கணுமான்றாங்க. நாம ஏன் அவர் பக்கம் வந்து யோசிக்க மாட்டேங்கிறோம்? யாராக இருந்தாலே அந்த இடத்துல கோவம் இருக்கதாம்மா செய்யும். போக போக மாமா கண்டிப்பாக புரிஞ்சுப்பாரு. அதனால பெருசாக நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டான்றாங்க. கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக விடலாம் அப்படின்றாங்க. என்னவோ போ தமிழ், உன்னோட லைஃப்பை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. அம்மா என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீதாம்மா, சும்மா வந்து இது பண்ணது தமிழ். என்ன தமிழ் வார்த்தையால் நீ என்னை கொல்றேன்றாங்க. அப்போ நீங்கள் பண்ண விஷயம் எனக்கு கஷ்டமா இல்லைன்னு சொல்ல வரீங்களான்றாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியுன்றாங்க. ஆனால் அது உங்களுக்கு எங்கே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு தமிழ்ன்றாங்க. என்னவோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா செல்லப்பாண்டி என்னாச்சு, இது மாதிரி தாங்க ஆயிடுச்சுன்றாங்க. என்ன பண்ணுது, தமிழுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், எல்லாமே சரியாகிடும் விடு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் வந்து நம்ம கன்சீவாக இருக்கிற விஷயத்த சொல்லியுமே மாமா சந்தோஷப்படலை. மாமா கன்சீவாக இருக்கிற விஷயத்த சொன்னால் சந்தோஷப்படுவாங்க, என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினச்சி பல கனவுகளோடு இருந்தேன். ஆனால் என்னுடைய கனவுகள் எல்லாமே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி ரொம்பவே ஃபீலிங்கில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.